Hello friends, this is Murugan and welcome to my channel it's Murugan's Vibe. இன்னைக்கு நம்ம லென் வைஸ்மேன் இயக்கத்துல வெளிவந்த The World of John Wick Ballerina படம் எப்படி இருக்கு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னா, சின்ன வயசுலயே தான் அப்பாவை இழந்த ஒரு பொண்ணு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அப்பாவை யாரு கொன்னா அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்கள வந்து பழி தீத்தாங்களா இல்லையா அப்படின்றதாங்க இந்த மொத்த கதையுமே. படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்ற அளவுக்கு படத்துல பெருசா ஒண்ணும் இல்லைங்க. படம் விறுவிறுப்பாவும் போகல, சுறுசுறுப்பாவும் போகல. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு Revenge story. ஈவ் மேக்ரானா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுல வந்து தான் அப்பாவை வந்து பறி கொடுத்துட்றாங்க. ஸோ தான் அப்பாவை கொன்ன ட்ரைப்ஸ் அப்படின்ற ஒரு கேங் இருக்கு. ஸோ அவங்க கையில பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் மார்க் போட்டிருக்கும். ஸோ அதை வச்சுதான் அவங்க வந்து இந்த கேங் அப்படின்றத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ சின்ன வயசுல அந்த கிராஸ் மார்க் போட்டிருக்கோம், நான் அப்பாவை கொன்னாங்க அப்படின்றது அந்த பொண்ணு மனசுல ஆழமா பதிஞ்சுது.
மார்க் இருக்கிற ஒரு ட்ரைப்பை தேடி வந்திருக்கேன்.
ஸோ அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ருஸ்கா மோரா அப்படின்ற ஒரு கேங்ல வந்து வளர்க்கப்படுறாங்க. ஸோ வளரும் போதே அவங்க வந்து எல்லா திறமைகளையும் கத்துக்கிறாங்க. ஃபைட்டிங்கா இருக்கட்டும், ஷூட்டிங்கா இருக்கட்டும், ஈவன் டான்ஸ் கூட வந்து அவங்க கத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல தான் அப்பாவை கொன்னவங்களை வந்து பழி தீர்க்கிறதுக்காக அவங்க வந்து தேடி போறாங்க. ஸோ தேடி போகும்போது நம்ம john wick எந்த வகையில ஹெல்ப் பண்ணாரு, அவர் ஹெல்ப் பண்ணாரா இல்லையா அப்படின்றது தாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
இனி அந்த இரைய ஓனாய் பார்த்துக்கோ.
என்னை கொல்றதுக்காக உன்னை அனுப்பியிருக்காளா?
மரியாதையா இங்கிருந்து போயிடு.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா படத்துல ஸ்டண்ட் மட்டும் தாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. படம் ஆரம்பிக்கும் போதே ஒரு கன் ஷூட் அவுட்ல தாங்க ஆரம்பிக்கும். வா, படம் வந்து ஒரு வேற லெவல்ல இருக்க போது போல அப்படின்னு சொல்லி நம்ம உட்காடுறோம். ஸோ அந்த கன் ஷூட் அவுட்க்கு அப்புறம் படம் பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ டவுனா போகும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. சார் என்னதான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கவனிச்சுட்டு இருந்தா அப்படியே அந்த பொண்ணு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வளர்ந்துடுறாங்க. ஸோ வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து சில ட்ரைனிங்ஸ்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த ஃபைட்டிங்கு, கன் ஷூட்டு இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா படம் பிக்கப் ஆகுதான்னு பாத்தீங்கன்னா அந்த கேங்கை தேடி போவாங்க. அங்கதான் படம் பிக்கப்பே ஆகுது. எல்லா இடத்துலயுமே ஸ்டண்ட் தாங்க. அந்த பொண்ணு சும்மா போய் அட்ரஸ் கேட்டாலுமே அடிக்க வரானுங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணு மேல என்ன காண்டுன்னு தெரியல. அந்த பொண்ணு கூட விடாம என் அப்பாவை கொன்னவங்கள பழி வாங்கியே ஆகணுன்ற ஒரு குறிக்கோளோட அந்த கேங்கை தேடி போறாங்க. எல்லாரும் சொல்றாங்க அந்த கேங் வேண்டாங்க, அது மோசமான கேங். இவங்கெல்லாம் காதுலயே வாங்கிக்கல, இவங்க பாட்டுன்னு போறாங்க. பாக்குறவன் எவனையுமே நம்ப முடியல. எல்லாருமே கையில கண்ணை வச்சுக்கின்னு வந்து இந்த பொண்ணை வந்து கொலை பண்றதுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கிறானுங்க. இந்த பொண்ணு சலிச்சவ இல்லைங்க, வச்சு எல்லாரையும் செஞ்சு விடுறா.
அவைகள் அவ காவல் தெய்வம் மாதிரி.
படத்துல வந்து ஃபுல்லா ஸ்டண்ட் தாங்க. ஆனா ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ வந்து இந்த படம் வந்து ஒரு ஏ சர்டிஃபைட் படம். ஸோ குழந்தைங்களுக்கு தேவைப்படாது.
படத்துல பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா மெயினா நம்மளோட ஹீரோயின் தாங்க. அந்த ஈவ் மேக்ரோ அப்படின்ற ரோல்ல பண்ணிருக்கவங்க தான். படம் ஃபுல்லாவே அவங்க தான். அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகட்டும், அவங்களோட அந்த ஃபைட் சீக்வல்லாம் வேற லெவல்ல இருந்தது, சான்ஸே இல்லை. ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட john wick அவருமே வந்து கம்மி சீன்ஸ் தான் வராரு. ஆனா அவரோட பெர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் தான் அவருக்கே கொஞ்சம் ஸ்கிரீன் பிரசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க.
அதுக்கும் மேல.
படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும், படம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. நம்ம இந்த ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா படம் வந்து கொஞ்சம் லேகாகவும் போகுது. அந்த ஃபைட் சீன் தாண்டி படம் ஃபுல்லா பேசுறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபைட் சீனே ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு திகட்டிடுது. ஃபைட்டை வச்சுமே மொத்த படத்தையும் ஓட்டிட முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மணி நேரம்ன்றது ரொம்ப நேரம் போற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க.
நான் இப்போ வேட்டையாடுறதுக்கு போகணும்.
படத்துல entertainment பத்தி பார்க்கணும்னா படம் வந்து பெருசா என்ன என்டர்டைன் பண்ணல. நான் வந்து ஜான்விக்காக தான் போனேன். ஆனா வந்து படத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா ஜான்விக்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட வந்திருக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
எஸ்.
ஸோ அந்த அளவுக்கு படம் கொஞ்சம் சுமார் தாங்க. நமக்கு அந்த அளவுக்கு entertainment செக்டர்ல படம் கிடையாது.
தடுக்கலைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. நான் இவ்வளவு சொல்லியும் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா போய் பார்க்கலாம். நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Till then, take care.